வணக்கம், என் பேர் பிரேமா. எங்க ஊர் தெற்கு புதூர். எங்க பள்ளிக்கூடத்து தெரு. எங்களுக்கு வா வாரங்கால் அமைச்சு தரும்படி கேட்டுக்குவோம். எங்களுக்கு வாரங்க போறதுக்கு தண்ணி போக மொத்தம் இடம் இல்லை. எங்களுக்கு வாரங்க கட்டி தரணும். நாங்க அதை மனு கொடுக்கறதுக்காண்டி கலெக்டர் ஆஃபீஸுக்கு நாங்க வந்திருக்கோம்.
எவ்வளவு நாளா அந்த பிரச்சனை இருக்கு?
கொசு இருக்குன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகுது இருக்கு.
ஏற்கனவே வாரங்கள் கட்டி கொடுத்தாங்களா?
வாரங்காலம் இல்லை, ஒண்ணுமே இல்லை. வீட்டுக்கு முன்ன வாசம் முன்ன வருது வாரங்கா தண்ணி.
உங்க ஊர் தலைவர், பஞ்சாயத்து பிரசிடென்ட் யார்ட்ட
எல்லாத்தையும் நாங்க எல்லாத்துக்கும் மனு எல்லாம் குடி கொடுத்தோம். ஆனா எடுக்கல, மனு எதுவுமே எடுக்கல எங்களுக்கு.
இடத்த வந்து பார்த்தாங்களா?
இடத்த வந்து பார்த்தாங்க, எதுவுமே நடவடிக்கை எதுவுமே எடுக்கல, முயற்சி ஒண்ணுமே பண்ணல இதுவரை. எங்களுக்கு அஞ்சு ஆறு வருஷம் ஆகுது. எங்களுக்கு தண்ணி வாரங்க போறதுக்கு இடம் இல்லாம வீட்டுக்கு முன்ன வாசம் முன்ன வந்து கிடக்கு. கொசு கொசுலாம் அடையுது. பிள்ளைகளுக்கு மொத்தம் இறங்க பாதையே மொத்தம் இல்ல. பள்ளிக்கூடம் போறதுக்கு பிள்ளைகளுக்கு வாய்ப்பே இல்ல. மொத்தம் பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போயிட்டு வர்றது அந்த வாரங்க தண்ணியில மீச்சு தான் வராங்க. அப்படிங்கிற சாக்கடை தண்ணி வீட்டுக்கு முன்ன தங்கி கிடக்கு.
சாக்கடை மாதிரி தேங்கி இருக்கா?
கிணறுக்கு அந்த குடிநீர் தண்ணி கிணத்துக்குள்ள போகுது.
பலமுறை சொல்லி நடவடிக்கை எடுக்கல.
நாங்க நாங்க எல்லாத்துக்கும் போய் மனு எல்லாம் கொடுத்துட்டோம்.
மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்தீங்களா? என்ன சொன்னாங்க?
மாவட்டத்துக்கு நாங்க மனு செஞ்சு தரோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தான் கொடுத்து வாரோம்.
சொன்னாங்க, அதை வந்து நடவடிக்கை எடுக்கல.